Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். மல்லி சீரியலில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம மல்லி வேலைக்கு போகிறாங்க அப்படின்ற விஷயத்த பொறுத்துக்க முடியாத ரஞ்சிதா மல்லியோட சர்டிஃபிகேட் எல்லாம் கொளுத்திடுறாங்க. இது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதனால ரொம்ப அப்செட் ஆன மல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக நடந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, சூசைட் பண்ணிப்பாங்களா அப்படி இப்படின்னு பல விஷயம் எல்லாருக்கும் யோசிக்கலாம். பட் மல்லி is கிரேட்டுங்க, அப்படிலாம் தப்பான முடிவு எடுக்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய் கிட்ட பேசுவோம், இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு விஜய் வந்த உடனே நேராக விஜய் கிட்ட போய் பேச போகிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்ல விஜய் வந்துட்டு என்ன ஏது அப்படின்னு கேட்குறாரு கான்ல. உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் என்கிட்ட கேட்காதீங்க, எனக்கு நீங்கள் டெண்டரு கான்ட்ராக்டு டாக்குமெண்ட்டு பிட்டா கிட்டா ஒன்றுமே எனக்கு புரியாது, அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வேற, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வேற, அப்படி இருக்கிறப்போ என்ன எப்படி இந்த பிரச்சனை நீங்கள் கோத்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் மல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம விஜய் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நானும் உனக்கு ஒன்றுமே தெரியாது அப்பாவின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், எப்போ நீ இந்த வேலைக்கு போய் இந்த அளவுக்கு பண்ணணும்னு நினச்சியோ இதுக்கு மேலே உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால தான் நான் சொல்கிறேன், நீ தான் கன்ஃபார்ம் இதை பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அதுக்கு நான் மல்லி சொல்கிறாங்க, ஏங்க இதெல்லாம் நான் பண்ணல, நான் வேலைக்காக தான் போனேன், மீனுக்குட்டி எங்கள் அம்மா தான் என்ன அதில் ஜாயின் பண்ண சொன்னாங்க, அதுக்காக தான் நான் போனேன் தவிர மற்றபடி இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்மளோட விஜய், நீ சொல்கிற எல்லாத்தையும் தம்ப நான் நம்ப நான் தயாராக கிடையாது, ஏன்னு பார்த்தா கல்யாணம் நீ தான் சதி பண்ணி வேலை செஞ்ச, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு விஷயமே நீ பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்க, கிட்டத்தட்ட உன்னை என் மனசில் ஒரு உயரத்தில் வச்சிருந்தானா நீ இப்போ பற்றியா பாட்டமில் கூட இல்லை, ஓகேவா, என் இதயத்தில் கீழே கூட இல்லை, எல்லாத்தையும் தூக்கி போட்ட உன்னை, இதுக்கு மேலே நீ தேவையே இல்லைன்ற நிலைமைக்கு வந்துட்ட, நீ ஒரு ஆளாவே நான் பார்க்கல இப்போ அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டால் நம்ம மல்லி அழுறாங்க, தேம்பி தேம்பி அழுறாங்க. எனக்கே அதை பார்க்கும்போது மனசு கஷ்டம் ஆயிடுச்சுங்க, என்னடா நம்ம மல்லியா இப்படி அப்படின்ற மாதிரி. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்ம ராஜேஸ்வரி விஜய் போயிட்டு பொழந்து கட்டி என் மொண்டாட்டி அடிக்க நீ யார், வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வெளியே போய் தள்ளுவாரு அப்படின்னு நான் எதிர்பார்த்தேங்க. பட் இந்த விஷயம் எதுக்குமே அவருக்கு தெரியாது. ஆமாங்க, எல்லாமே நம்ம ராஜேஸ்வரியோட ஸ்கெட்சு தாங்க. அவங்க ஸ்கெட்சு படி கரெக்டாக போயிட்டு இருக்கு, அவங்க கரெக்டாக மூவ் பண்ணுறாங்க, காயின் ஊத்துறாங்க. ஆனால் நம்ம மல்லி என்ன பண்ணுறதுனே தெரியாமல், ஜோக்கர் கூட பரவாயில்லைங்க, அப்பப்போ ஒரு ரியாக்ஷனாக இருக்கும், மல்லிகிட்ட எந்த ரியாக்ஷனும் இல்லை. நான் மல்லி இடத்துல நான் இருந்தால் சர்டிஃபிகேட்டை கொளுத்துன அந்த டைமே பலார்னு செவுலில் ஒன்று வச்சு சர்டிஃபிகேட்டை அணைச்சி பாதி சர்டிஃபிகேட்டை வச்சிருப்பேன். ஏன்டா இருந்தான்னு கேட்குறீங்க. விஜய் வந்த உடனே விஜய் கிட்ட காமிச்சு, உங்க அக்கா இந்த மாதிரி பண்ணியிருக்கா, இது பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி நாலு செவுலில் நாலு வச்சிருப்பேன். பட் நம்ம மல்லிக்கு அந்தளவுக்கு ஒர்த்து இல்லைன்னு நான் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா டைரக்டர் என்ன சொன்னாரோ அதை மட்டும் தான் நம்ம மல்லி செய்வாங்க. மல்லிக்கு ஓனாக யோசிக்க வேறு எந்த ஐடியாவும் கிடையாது, ஓனாக அவங்களால யோசிச்சு எதுவும் பண்ணவும் முடியாது. அவங்க அப்படியே ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கும்போது நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஏன் இந்த வீடியோவில் சொல்லு அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, ஆனால் டைம் ஆயிடுச்சுங்க, மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் என்னால் சொல்ல முடியாது. அடுத்தடுத்த வீடியோவில் மல்லி சீரியலில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்றதை அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் வேண்டாங்க. ஏன்னா ஷேர் பண்ணி உங்களை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு நான் குடும்பக்காரன் இல்லை. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் லைக் அண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் திருப்பி காட்ட போகிறேன், அதை காத்துட்டு யாரும் நீங்கள் பயப்பட்டுறக்கூடாது. என்னன்னு தானே கேட்குறீங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இதே சீரியலை நான் இன்னொரு ரிவ்யூ போட போகிறேன், அதை தான் சொன்னேன். Thank you so much, tata, see you, bye.